Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம மீல் மேக்கர் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடில். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு வெந்நீர் ஊற்றிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து இந்த மாதிரி சாஃப்டாகிடும். இதை பிழிஞ்சு எடுத்து இன்னொரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வானல் ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் வதங்கி வந்த பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. அதன் பிறகு ரெண்டு தக்காளி போட்டு அதையும் வதக்கிக்கலாம் நல்லா. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு மீல் மேக்கர் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமா நம்ம ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கால் டம்ளர் தண்ணீர் விட்டு ஒரு முறை கிளறி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். இப்போ திறந்து ஒரு முறை கிளறி விட்டுட்டு கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு அதையும் நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு நிமிஷம் பொறுத்து ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். இந்த பெப்பர் டேஸ்ட்டு தான் இந்த ரெசிபியோடைய ஹைலைட்டே. கொத்தமல்லி தழைகள் சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான மீல் மேக்கர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.